Hi friends, welcome to S S Infotech. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழ் எப்படி நம்ம வந்து விண்ணப்பித்து வாங்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாரிசு சான்றிதழ்னா என்ன, அதுக்கு தேவையான ஆவணங்கள் நம்ம என்ன வைக்கணும், ஸோ எந்த மாதிரியான ஆவணங்கள் வச்சா நமக்கு வந்து அந்த வாரிசு சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படாமல் நமக்கு முழுமையாக நமக்கு அது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறீங்க, நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வாரிசு சான்றிதழ்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரு அப்படிங்கிறது பட்சத்தில் அவருடைய வாரிசுதாரர்கள் லீகலாக நாங்கள் தான் அவருடைய வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சான்றிதழ் தான் அந்த வாரிசு சான்றிதழ். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய இடத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரிசு சான்றிதழ் கேட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவுத்துறைக்கு நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா, அப்போ அந்த ஒரு அசட்ஸ், அதாவது சொத்து இருக்கக்கூடிய நபர் வந்து இறந்துட்டாருங்கிற பட்சத்தில் அவர் மேலே இருக்கிற அந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுதாரர்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கோ இல்லை பாக பிரிவினை பண்ணுறதுக்கோ கண்டிப்பாக இந்த வாரிசு சான்றிதழ் தேவைப்படும். மற்றும் அவருடைய பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சிருக்காரு, இல்லை பேங்க்கில் வந்து அவர் பணம் வச்சிருக்காரு, அந்த பேங்க்கை வந்து பணத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலும் இந்த வாரிசு சான்றிதழ் யூஸ் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரிசு சான்றிதழ் முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ அதனால தான் வந்து இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு என்கொயரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணி தான் இந்த வாரிசு சான்றிதழ் நீங்கள் வாங்க முடியும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அந்த வாரிசு சான்றிதழ் எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாரிசு சான்றிதழ் விண்ணப்பிக்கிறதுக்கு முதல்ல நமக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட், இறப்பு சான்றிதழ் முதல்ல தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டெத்து பர்சனுடைய ப்ரூஃப், இறந்தவரின் அடையாள அட்டையை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். அதாவது அவருடைய ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை, இது போன்ற ஒரு ப்ரூஃபை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இது கூட அட்டாச் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இறந்தவருடைய குடும்ப அட்டை, இது முக்கிய பங்கு வகிக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குடும்ப அட்டை இல்லாதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இது என்ன பண்ணிடணும்னா நீங்கள் என்ன இறந்தவரின் குடும்ப அட்டையை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாரிசுதாரர்களின் அடையாள அட்டை, அவருக்கான எல்லா வாரிசுதாரர்கள்னா யாரெல்லாம் வருவாங்கன்றதை நம்ம இதுக்கு பின்னாடி பார்க்க போகிறோம் ஒரு நபருக்கு. இப்போது இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா வாரிசுதாரர்களுடைய அடையாள சான்று நீங்கள் இதில் வைக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டிக்ளரேஷன், அதாவது விண்ணப்பதாரர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சென்ட் கொடுக்கணும், ஒப்புதல். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரருடைய புகைப்படம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீகல் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ். ஸோ நம்ம தேவையான ஆவணங்கள் என்னென்னன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இறப்பு சான்றிதழ் முக்கியமாக நம்ம வைக்கணும். அடுத்ததாக இறந்தவரின் அடையாள அட்டையை வைக்கணும். அடுத்ததாக இறந்தவரின் குடும்ப அட்டையை வைக்கணும். அடுத்ததாக வந்து எந்தெந்த வாரிசுதாரர்கள் இருக்கிறாங்களோ அவருடைய மொத்த பேருடைய அடையாள அட்டையை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். அடுத்தபடியாக விண்ணப்பதாரர், அதாவது அப்ளிகண்ட் யார் வந்து விண்ணப்பிக்கிறாங்களோ அவருடைய ஒப்புதல் மற்றும் அவருடைய புகைப்படத்தை நீங்கள் இதில் வைக்கணும். ஸோ இதுதான் வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ். அடுத்ததாக இதில் யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி, அதாவது யாரெல்லாம் வாரிசுதாரர்களாக வருவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இறந்தவர் அவருடைய கணவன் அல்லது மனைவி, இவங்க ரெண்டு பேரில் வந்து பார்த்திங்கன்னா வாரிசுதாரர்களாக வருவாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பிள்ளைகளை வந்து வாரிசுதாரர்களாக வருவாங்க. அடுத்தபடியாக இறந்தவருடைய தாய் அல்லது தகப்பன், இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாரிசுதாரர்களாக வருவாங்க. ஸோ இதுதான் வாரிசுதாரர்களுக்கான வழிமுறை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இறந்தவர் வந்து ஒரு ஆணாக இருந்து அவர் வந்து திருமணமானவராக இருந்தார் அப்படின்னா யாரெல்லாம் வாரிசுதாரர்களாக வருவாங்க அப்படின்னா அவருடைய மனைவி, பிள்ளைகள், அவருடைய தாய் மற்றும் தந்தை. இது வந்து முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு திருமண ஆன ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரிசுதாரர்களை அவருடைய தாய் தந்தை வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து பதிவேற்றம் பண்ணணும். மற்றும் அந்த தாய் தந்தையில் யாராவது வந்து உயிரோடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய இறப்பு சான்றிதழை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். இதில் வந்து யாராவது ஒருத்தர் மிஸ்ஸிங் இருந்தாலும் அது வந்து அவங்க உயிரோடு இல்லைன்னா அவங்களுடைய இறப்பு சான்றிதழை நீங்கள் வைக்கணும். அப்படி இறப்பு சான்றிதழ் எடுக்கலை, இது வந்து ரொம்ப பழ பழசு, அவங்க வந்து ரொம்ப வருடத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கான அஃபிடவிட்டை நீங்கள் வைக்கணும். இது வந்து நோட்ரி பப்ளிக்கில் நீங்கள் போனீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணி சீல் பண்ணி சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அஃபிடவிட்டை நீங்கள் அட்டாச் பண்ணணும். அடுத்ததாக இறந்தவர் வந்து ஒரு ஆணாக இருக்கார், அவருக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய தாய் தந்தை வந்து பார்த்திங்கன்னா முதல் வாரிசுதாரர்கள் வருவாங்க. அடுத்ததாக அவருடைய சகோதரர்கள் அப்படி இல்லைன்னா சகோதரிகள் இதில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். இது வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம். அடுத்ததாக இறந்தவர் வந்து ஒரு பெண்ணாக இருக்காங்க, அவங்க திருமணம் ஆனவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கணவர் மற்றும் பிள்ளைகள் மட்டுமே வாரிசுதாரர்களாக வருவாங்க. இறந்தவருடைய பெற்றோர்கள் இதில் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பெண்ணாக இருக்கிறதுனால அவருடைய கணவர் மற்றும் பிள்ளைகள் மட்டும்தான் இதில் வாரிசுதாரர்களாக வருவாங்க. அடுத்ததாக இறந்தவர் வந்து ஒரு பெண்ணாக இருந்து அவருக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படின்னா அப்போ தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா தாய் மற்றும் தந்தையும் அவருடைய சகோதரர்களும் வாரிசுதாரர்களாக வருவாங்க. அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு வாரிசு சான்றிதழ் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறணும், அடுத்து எந்தெந்த நபருக்கு என்ன மாதிரியான வாரிசுதாரர்கள் வருவாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஸோ அடுத்ததாக வந்து இது எப்படி அப்ளை பண்ணி நம்ம வாங்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இ சேவை லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சைடில் இருக்கிற ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணதுக்கு பிறகு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஒன் ஃபோர் ரேவன் இருக்குல்ல, Legal Heir Certificate அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை சூஸ் பண்ணணும். ஒன்ஸ் அந்த Legal Heir அப்படின்றது நீங்கள் சூஸ் பண்ண பிறகு நீங்கள் ஆஸ் யூஷுவல் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு இ சேவையில் நீங்கள் சர்வீஸ் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். நம்ம டேரெக்டாக ப்ரொசீட் கொடுத்துடலாம். ஒன்ஸ் அது ப்ரொசீட் கொடுத்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆதார் நம்பர் கேட்கும். அப்படி இல்லைனா அப்ளிகண்ட்டோட ஃபோன் நம்பரு, அப்ளிகண்ட்டோட நேமு, இது மூலியமாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பொறுமையாக நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துட்டு அவருடைய ஆதார் நம்பர் இருந்தது கொடுத்துட்டு சர்ச்னு கொடுத்துருங்க. நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்களுடைய கேன் நம்பரை வச்சு நான் சர்ச் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல டீட்டெயில்ஸ் வந்துருச்சு. நான் இப்போ செலக்ட்னு கொடுத்துட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுவும் நீங்கள் அட்ரஸ் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடிட் can போயிடலாம். இல்லை இப்போ தான் நீங்கள் can number register பண்ணியிருக்கேன் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஒன்ஸ் ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இங்கே கேட்டிருக்கிற இந்த மூணு ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுக்கணும் தெளிவாக. இப்போ இதில் கொடுத்துருக்கிறது வந்து whether the applicant is married அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த விண்ணப்பதாரர் வந்து திருமணம் ஆனவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. அடுத்ததாக whether the applicant is the parent of the deceased, நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய நபர், அதாவது இறந்த நபருக்கு இவங்க வந்து பெற்றோர்களாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆமான்னா ஆமான்னு கொடுங்க, இல்லைனா இல்லை. ஏன்னா நான் இப்போ அப்ளை பண்ணக்கூடிய நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர் வந்து கணவர், அதனால் வந்து இது இல்லை அப்படின்றத நான் கொடுத்துட்றேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லீகல் கார்டியன் சர்டிஃபிகேட் எதுவும் நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லை. ஸோ அடுத்து நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியது அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிசீஸ்டு டீட்டெயில்ஸ்னு கேட்டிருக்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய பெயர், முழு பெயரை நீங்கள் தெளிவாக கொடுக்கணும். ஸோ டெத் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அந்த டெத் சர்டிஃபிகேட்டில் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த நேம் வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கிங்க. இதில் இங்கிலீஷ் மற்றும் தமிழ் ரெண்டுமே கேட்டிருக்கோம். ஸோ நீங்கள் கரெக்டாக பார்த்து இதை மேட்ச் பண்ணி ஃபில் பண்ணிவிடுங்க. நான் இந்த பேர் போட்டதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திருமணமானவரா அப்படின்றத நான் இந்த இடத்துல மேரிடுன்னு கொடுத்ததுக்கு பிறகு இங்கே வந்து whether the deceased is having two ஒய்ஃப்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இரண்டு மனைவிகள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமான்னா நீங்கள் எஸ் கொடுக்கணும், இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்தவருடைய தகப்பன் பெயர் மற்றும் தாயின் பெயரை வந்து நீங்கள் இந்த இடத்துல போடணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர் வந்து எந்த இடத்துல இருந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த தகவல் கொடுங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் டெத்துங்கிற இடத்துல வந்து அவர் வீட்டில் இருந்திருந்தாருன்னா அந்த வீட்டோட முகவரியை போடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நியூமரிக்கும் உங்களுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கமா டாட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாது. ஸோ அதனால் தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டுருங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் டெத்து கேட்டிருக்காங்க. அவர் எப்போ இறந்துருக்காரோ அந்த டேட்டை வந்து நீங்கள் இந்த இடத்துல போட்டுருங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டெத் சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த டெத் சர்டிஃபிகேட்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை நீங்கள் தெளிவாக டைப் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஆஃப் the டிசீஸ்டுன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது இறந்தவருடைய முழு முகவரியை நீங்கள் இந்த இடத்துல போடணும். ஸோ தெளிவாக இந்த காலம் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஸோ இந்த காலமெல்லாம் நீங்கள் தெளிவாக போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நேம்னு கேட்டிருக்காங்க. அதாவது relation to the deceased person, இது யாரெல்லாம் வந்து வாரிசுதாரர்கள் வராங்களோ அவருடைய பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல கரெக்டாக போடணும். அவருடைய வயது, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன உறவு முறை, அடுத்ததாக அவர் திருமணம் ஆனவரா இல்லையா, அடுத்து உயிருடன் இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அவர் யார் யாரெல்லாம் வாரிசுதாரர்களாக வராங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் இடத்துல என்ன பண்ணணும்னா டைப் பண்ணணும். ஸோ நான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டைரெக்டாக வந்து இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. ஒன்ஸ் சப்மிட் ஆன உடனே உங்களுக்கு இந்த பேஜில் வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் மேண்டேட்டரி டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ நான் ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துட்டோம். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து டிசீஸ்டு பர்சனுடைய அந்த அட்ரஸை வந்து கேட்டிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆனதுக்கான சான்று கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் ரேஷன் கார்டை வைக்கலாம். இப்போ வந்து இவர் திருமணமானவர் நம்ம போட்டதுனால திருமணத்துக்கான சான்று கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த ரேஷன் கார்டு, இந்த இறந்தவருடைய குடும்ப அட்டையை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா birth certificate of all children. இதில் வந்து நம்மக்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் மேக்ஸிமம் இருக்காது. அப்படி இல்லாததுனால நீங்கள் வந்து அந்த இறந்த நபருடைய வாரிசுதாரர்களுடைய மொத்த அடையாள அட்டை, அதாவது அவருடைய ஆதார் கார்டை நீங்கள் இந்த இடத்துல பதிவேற்றம் பண்ணுங்கள். அடுத்தது நாலாவது வந்து பார்த்திங்கன்னா டெத் சர்டிஃபிகேட்டு, ஐந்தாவது செல்ஃப் டிக்ளரேஷன். ஸோ இது நீங்கள் கொடுத்த பிறகே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஓப்பன் ஆகிடும். உங்களுக்கு மேக் பேமெண்ட் கேட்கும். ஸோ பேமெண்ட் கொடுத்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். கடைசியாக இந்த இடத்துல டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் பேரண்ட்ஸுங்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய் தகப்பனுடைய பேரை நீங்கள் சேர்த்துட்டு அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இதில் பதிவேற்றம் பண்ணணும். அப்படி டெத் சர்டிஃபிகேட் இல்லாத பட்சத்தில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு நோட்டரி பப்ளிக்கில் போயிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க ஒரு அஃபிடவிட் ரெடி பண்ணி உங்களுக்கு சீல் பண்ணி சைன் பண்ணி தருவாங்க. அந்த அஃபிடவிட்டை நீங்கள் அட்டாச் பண்ணணும் இந்த சிக்ஸ்த்து காலமில். இது வந்து ஆப்ஷனல் தான், ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக அப்ளிகேஷன் வந்து சென்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி பதிவு பண்ணுறது, இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக நீங்கள் இங்கே அப்ளை பண்ண டாக்குமெண்ட்ஸ் எங்கே போகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட், அதாவது விண்ணப்பதாரராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலேருந்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் நீங்கள் அதாவது அப்டேட் பண்ணதுக்கு பிறகு உங்கள் ஏரியாவில் இருக்க விஓவுக்கு தான் வந்து அது சென்ட் ஆகும். அதாவது உங்கள் ஏரியாவில் இருக்க கிராம நிர்வாக அலுவலருக்கு அந்த விண்ணப்பம் போகும். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா கள ஆய்வு, அதாவது ஃபீல்டு விசிட் பண்ணுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களை நேரில் வர வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்கொயரி பண்ணுவாங்க. முதலாவது விஓ கிட்ட போகும். அடுத்ததாக விஓஓ அந்த என்கொயரியை முடிச்சுட்டு சென்ட் பண்ணதுக்கு பிறகு அந்த அப்ளிகேஷன் வந்து வருவாய் ஆய்வாளருக்கு போகும். அதாவது ஆர்ஐன்னு சொல்லுவாங்க, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர். அவங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து மாற்றப்படும். இவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபீல்டு விசிட் பண்ணலாம், அப்படி இல்லைனா உங்களை நேரில் வர வச்சு என்கொயரி பண்ணலாம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடம். ஒரு கிராமப்புறத்தில் இந்த ரெண்டு ஸ்டேஜுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குரூஷியலான ஸ்டேஜ். இதில் நீங்கள் எந்த தவறுதல் இருந்தாலும் இவங்களுக்கு நிராகரிக்கக்கூடிய முழு உரிமை இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஐயும் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்தது மண்டல துணை வட்டாட்சியருக்கு அது மாற்றப்படும். அதாவது ஜோனல் டெப்டி தாசில்தார்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது ஹெச்இசட்டிடின்னு சொல்லுவாங்க, head quarters zonal deputy tahsildar, இவங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் மாற்றப்படும். இதுக்கு பிறகு ஃபைனலாக தான் என்ன ஆகும் அப்படின்னா வட்டாட்சியருக்கு அந்த விண்ணப்பம் வந்து போகும். ஃபைனலாக வந்து தாசில்தார் இது மூணு பேரும் இவங்க என்கொயரி பண்ணி கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு தான் தாசில்தார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒப்புதல் கொடுப்பார், அதாவது அப்ரூவ் கொடுப்பார். ஸோ இது அப்ரூவ் கொடுத்ததுக்கப்புறம் டிஜிட்டல் சிக்னேச்சர் ஆகிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கைக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து சேரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரூரல், அதாவது கிராமப்புறத்தில் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகர்ப்புறத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா இதுக்கு வந்து விஓஓ மட்டும் கிடையாது, மற்றபடி கீழே இருக்கிற அந்த மூன்று நபர்களும் இதில் வருவாங்க. முதலாவது ஆர்ஐ வருவாங்க, அடுத்து ஜோனல் டெப்டி தாசில்தார் வருவாங்க, அடுத்தது தாசில்தார். ஸோ நகர்ப்புறத்துக்கு இவங்க மூணு பேர் மட்டும்தான் அத்தாரிட்டிஸ். ஸோ இவ்வளோ தான். நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ப்ராசஸ் ஆகி ஃபைனலாக வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆன பிறகு அந்த சான்றிதழ் வந்து உங்கள் கைக்கு வரும். முழுமையாக இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா legal heir certificate எப்படி அப்ளை பண்ணி நம்ம வாங்குறது, அதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னன்றது முழுமையான தகவலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் மேற்படி ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay friends, thank you for வாட்சிங் எஸ்எஸ் இன்ஃபோடெக்.